சுவிட்சர்லாந்தில் வாழும் ஈழத்தமிழர் ஒருவர் டிக்டாக் சமூக ஊடக வலைத்தளம் ஊடாக தாயகத்தில் உள்ள பல இளைஞர்களை ஏமாற்றி பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளையோருக்கு டிக்டாக் வீடியோக்கள் மூலம் வெளிநாட்டு ஆசையை தூண்டி பணத்தினை கொள்ளையிட்டு வந்த கும்பலின் பிரதான சூத்திரதாரி சுவிட்சர்லாந்தில் உள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கடந்த மாதம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை கடத்தி அவரது வங்கிக் கணக்கில் இருந்த 80 லட்சம் ரூபாவை மிரட்டி வேறு ஒரு வங்கிக் கணக்கிற்கு மாற்றி இளைஞரின் பணத்தினை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் தொடர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். விசாரணைகளின் அடிப்படையில் ஏற்கனவே பெண் உள்ளிட்ட மூவர் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட நிலையில் கடந்த வாரம் வெளிநாடு தப்பிச் செல்ல முற்பட்ட ஒருவரை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நால்வரும் நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் நேற்றைய தினம் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது யாழ்ப்பாணத்திலிருந்து புலம்பெயர்ந்து சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் நபர் டிக்டாக் தளத்தில் வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும், அதற்கான விசா ஒழுங்குகளை செய்து தருவதாகவும் வங்கியில் நிலையான வைப்புகள் இல்லாதவர்களுக்கு அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து தருவதாக விளம்பர காணொலிகளை பதிவேற்றியுள்ளார். அதனை நம்பி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் சுவிட்சர்லாந்தில் உள்ளவரை தொடர்பு கொண்ட போது ஆவணங்களை யாழில் உள்ள நபர் ஒருவரிடம் கையளிக்குமாறு கூறியுள்ளார். அவரை நம்பி ஆவணங்களை கையளிக்க சென்ற போதே இளைஞனை கடத்தி சென்று மிரட்டி அவரது வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தினை தமது கணக்கிற்கு மாற்றியே 80 லட்சம் ரூபாவையும் கொள்ளையடித்துள்ளனர். அதன் பின்னரே தமது கணக்கு இலக்கங்களுக்கு பணத்தினை மாற்றினால் தாம் அகப்பட்டுக் கொள்வோம் என அறிந்து பெரிய அளவிலான பணம் இல்லாது உள்ள இளையோரை இலக்கு வைத்து வெளிநாடு செல்வதற்காக அந்நாடுகளுக்கு வங்கிக் கணக்கில் காட்ட வேண்டிய தொகையை தாமே வைப்பிலிட்டு காண்பிக்கிறோம் என கூறி அவர்களின் வங்கிக் கணக்கு, அடையாள அட்டை இலக்கம் உள்ளிட்ட தரவுகளை பெற்றுக்கொண்டு வங்கியில் பணம் வைத்துள்ளவர்களை கடத்தி அந்த பணத்தினை அவர்களின் வங்கி கணக்குக்கு முதல் கட்டமாக மாற்றி அவர்களிடமிருந்து பணமாக பெற்றுக்கொள்ள திட்டமிட்டுள்ளனர். அவ்வாறு செய்வதற்கு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சுமார் 50 பேரிடம் தகவல்களை பெற்றுக் கொண்டுள்ளனர். இவற்றினையெல்லாம் சுவிட்சர்லாந்தில் உள்ள நபரே வழிநடத்தி வந்துள்ளார் என போலீசார் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வங்கியில் பணம் இல்லாது வெளிநாடு செல்லும் நோக்குடன் குறித்த கும்பலிடம் தமது வங்கி உள்ளிட்ட தரவுகளை வழங்கியவர்கள் யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு அறிவிக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஏனெனில் கைது செய்யப்பட்டவர்களை விட அந்த கும்பலைச் சேர்ந்த வேறு சிலர் இன்னமும் கைது செய்யப்படாமல் இருப்பதினால் அவர்கள் யாரையும் கடத்தி உங்கள் வங்கிக் கணக்குக்கு பணத்தினை மாற்றி அதனை உங்களிடமிருந்து பணமாக பெற்றுக் கொள்ளலாம். அவ்வாறு செய்யப்பட்டால் நீங்களும் அந்த கும்பலை சேர்ந்தவர்கள் என கைது செய்யப்படலாம். அதனால் அவ்வாறு தமது வங்கி தகவல்களை வழங்கியவர்கள் உடனடியாக போலீஸ் நிலையத்திற்கு அறிவிக்குமாறு போலீசார் கோரியுள்ளனர்.